64 நாயன்மார்கள்ல முதல் நாயன்மார் யார் அப்படின்னா அதிபத்த நாயனார் தான். இவர் மீன்பிடி தொழிலை தான் தன்னுடைய தொழிலாக வச்சிருந்தாரு. இவருடைய bakthi க்கு இலக்கணமாக இவர் பிடிக்கக்கூடிய மீன்கள்ல தினசரி ஒரு மீனை வந்து sivan உக்கு அவர் வந்து படைச்சிட்டு வந்தாராம். நாளாக நாளாக ஒரே ஒரு மீன் தான் பிடிபட்டுச்சாம். அப்ப இவரை சோதிக்கிறதுக்காக siva perumaan என்ன பண்ணாரு, ஒரு ரத்தனங்கள் பதிச்ச தங்க மீனை இவருடைய வலையில சிக்க வச்சாராம். அதையும் கொண்டு போய் ரொம்ப உண்மையா நேர்மையா சிவபெருமானுக்கே இவர் காணிக்கையா அளிச்சதுனால இவரை வந்து நாயன்மார்கள்ல ஒருவராக இன்றைக்கும் போற்றிட்டு வராங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்துல அவதரிச்ச இவர் அங்கதான் முக்தியும் அடைஞ்சாரு. ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்துல, அதாவது இவர் பிறந்த நாள்ல தங்க மீனை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய விழா வந்து வருஷா வருஷம் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்துல காயாரோகண சுவாமி கோயில்ல நடைபெற்றுட்டு வருது இன்றளவும். இப்படிப்பட்ட bakthi க்கு இலக்கணமான அதிபத்த நாயனார் 63 நாயன்மார்கள்ல முதல் நாயன்மாராக விளங்குகிறார். இதுதான் முதல் நாயன்மாரான அதிபத்த நாயனாரினுடைய சிறப்பு. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.